ஜூன் 22 முருகனை கையில் எடுப்போம். 2026ல தமிழ்நாட்டை கையில் எடுப்போம்னா அப்ப முருகர் மாநாடு ஆன்மீக மாநாடா, அரசியல் மாநாடா, மதவாத மாநாடா, மதக்கலவரத்தை தூண்டுகிற மாநாடா, மதத்தின் பெயரால் நீ நடத்துகிற இந்து முன்னணி வைத்து தீவிரவாத மாநாடா? தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் கேனீங்க. எல்லா இந்துக்களும் பிஜேபி ஓட்டு போட்டுருவாங்களா? ஜெய் ஸ்ரீராமன் சொல்லி நீங்க வட மாநிலத்துல ஏமாத்தலாம், தமிழ்நாட்டுல அந்த வேலை நடக்காது. நீ அரசியல் கட்சி நடத்துறவன் எனக்கு ஓட்டு போடுன்னு கேளுடா. இவன் மிரட்டி எடப்பாடி பழனிசாமி கூட்டணி சேர்த்துன்னு இல்ல, ஏற்கனவே மிரட்டி அரசியல் செல்லா காசாக இருக்கக்கூடிய அன்புமணியை கூட வச்சிருக்கல, அந்த சீமான் சாமான துட்டு குத்து ஓட்டு பீரியடான அவனை தனியா வச்சிருக்கல, 6 மணிக்கு மேல வீட்டு விட்டு வெளியே வராம வீட்டுக்குள்ளேயே குட்டி புட்டி ஒர்க்கிங் பாலிடிக்ஸ் நடத்துற விஜய் மிரட்டி இருக்கிறானுங்க. இப்போ இன்னும் துண்டு துக்குடா லெட்டர் பேடு விசிட்டிங் கார்டு கட்சிங்க எல்லாம் கூட வச்சிருக்கல பிளாக்மெயில் பண்ணி. அந்த மாதிரி எதனா பண்ணி நீ உன்னால் ஜெயிக்க முடிந்தா ஜெயிச்சுக்கோ. அதுக்கு ஏன் முருகர் பேர் ஏன் பயன்படுத்துறீங்க? இந்த தமிழ்நாட்டிலே மதக்கலவரத்தை தூண்ட வேண்டும், திராவிட மண்ணை ஆரிய மண்ணாக மாற்றி விடலாம் என்று குருட்டு எண்ணத்தோடு திருட்டு எண்ணத்தோடு நடத்தப்படுகிற மாநாடு தான் எங்கள் தமிழ் கடவுள் முருகன் மாநாடு. அந்த RSS BJP நடத்துறோம். எங்க முருகனுக்கு மாநாடு இருக்கிறதுக்கு ஆரிய கூட்டம், நீங்க யாரா?